Hi friends, good evening. Welcome back to my channel. So இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் அப்டேஷன் அண்ட் நாளைக்கு மார்க்கெட் ப்ரெடிக்ஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னைக்கு யூஎஸ் இன்ஃப்ளேஷன் டேட்டா வந்து வெளியாக போகிறதா இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி மார்க்கெட் நாளைக்கு கேப் அப் ஆர் கேப் டவுனில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து எஃப்ஐஎஸ் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து பையிங் சைடில் தான் இருக்காங்க. நேற்று மட்டும் பார்த்தோம் அப்படின்னா nineteen thousand nine thirty six க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Eighteen thousand six fifty one க்ரோருக்கு profit book பண்ணி நெட் பையஸாக இருக்காங்க. Foreign institutional investor thousand two eighty five க்ரோருக்கு. Domestic institutional investors பார்த்தோம் அப்படின்னா eleven thousand two sixty four க்ரோருக்கு by பண்ணியிருக்காங்க. Ten thousand six fifty eight க்ரோருக்கு profit book பண்ணி நெட் பையஸாக இருக்காங்க. Almost domestic institutional investor six nought five க்ரோருக்கு. So இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் வந்து தொடர்ந்து பையிங் சைடு தான் இருக்காங்க. ஸோ டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் வந்து ஒரு நாள் பை பண்ணுறாங்க, ஒரு நாள் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறதுமா இருக்காங்க. பட் எஃப்ஐஎஸ் மட்டும் தொடர்ந்து பையிங் சைடு இருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாக்ஸ் வைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு பாசிட்டிவ்ல இன்னைக்கு ட்ரேட் நடந்த ஸ்டாக்ஸ் நம்ம எடுத்தால் Trent, Bajaj Finance, Britannia, Shriram Finance, Hero Motor Corp வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. நெகட்டிவ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா J S W Steel, Adani Ports, N T P C, S B I N, Axis Bank. So இந்த ஸ்டாக்ஸ் வந்து நெகட்டிவ்ல ட்ரேட் ஆயிருக்கு. Two thousand eight seventy nine stocks trade ஆனதுல thousand five nought one stocks வந்து பாசிட்டிவாகவும் thousand three nought five stocks நெகட்டிவாகவும் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் செவன்ட்டி த்ரீ ஸ்டாக்ஸ் முடிஞ்சிருக்கு. One nought three stocks fifty two week ஹையை touch பண்ணியிருக்கு. தேர்ட்டீன் ஸ்டாக்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவை டச் பண்ணியிருக்கு. ஒன் டுவெண்ட்டி நைன் ஸ்டாக்ஸ் வந்து அப்பர் சர்க்கியூட்டையும் தேர்ட்டி த்ரீ ஸ்டாக்ஸ் வந்து லோயர் சர்க்கியூட்டையும் இன்னைக்கு டச் பண்ணியிருக்கு. ஸோ இதை தொடர்ந்து நம்ம மார்க்கெட் ப்ரெடிக்ஷனுக்கு போயிடுவோம். ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டியோட சார்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆக்சுவலாக நான் வந்து நம்ம இந்த டூ டேஸ் மண்டேலேருந்து அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். மார்க்கெட் வந்து லோவையும் பிரேக் பண்ணாமல் ஹையும் பிரேக் பண்ண, அதாவது இந்த டிசம்பர் ஃபிஃப்த்தோட ஹையும் மார்க்கெட் பிரேக் பண்ணல, லோவையும் பிரேக் பண்ணாமல் ஸோ இந்த த்ரீ டேஸாகவே ட்ரேட் நடந்துட்டுருக்கு. அப்போ நாளைக்கு இன்ஃப்ளேஷனை பேஸ் பண்ணி மார்க்கெட் அப்சைடோ கே கேப் டவுனாவோ மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா ஒன்ஸ் இந்த லோவை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் லோ பார்த்தீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் இருக்கும். நெக்ஸ்ட் மார்க்கெட் நம்ம கால் சைட் பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச். ஸோ இந்த ரேஞ்சை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபிஃப்த்தோட high twenty four thousand eight ஃபிஃப்டின்ற ரேஞ்சை touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் அதாவது twenty four thousand six ninety எயிட்னு இருக்கு இல்லையா, இந்த ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து twenty four twenty four twenty five தௌசண்ட்ன்ற ரேஞ்சை touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. இல்லை மார்க்கெட் வந்து ஓவரால் வந்து ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்குது அப்படின்னா next level டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படின்ற ரேஞ்ச் இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த ரேஞ்சுக்கு வராது. பட் நம்ம நெக் லைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்ச் வரைக்கும் மார்க்கெட் வந்து டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ NIFTYயில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் கன்சிடர் பண்ணுறது ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா twenty four thousand six ninety. ஏன்னா இன்னையோட ஐயை மார்க்கெட் பிரேக் பண்ணணும். இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் கால் சைடு சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக twenty four thousand eight fifty. இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி ஸ்ட்ராங்காக புல்லிஷ் சைடு தான் மார்க்கெட் இருக்குது அப்படின்னா ஃபர்தராக twenty four thousand nine hundred or twenty five தௌசண்ட்ன்ற range touch பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது twenty four thousand five hundred. இதை பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்ன்ற ரேஞ்சை டச் பண்ணிட்டு மார்க்கெட் அகைன் புல் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ NIFTYயில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். பேங்க் NIFTYயை நம்ம கன்சிடர் பண்ணும்போது ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் NIFTYயோட சார்ட். பேங்க் NIFTYயோட சார்ட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் பேங்க் NIFTYயும் ஒரே ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்தராக வந்து பேங்க் NIFTYயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செல்லிங் ப்ரெஷர் இருக்க மாதிரி இருக்குது. இந்த fifty three thousand three three ஹண்ட்ரடை break பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து fifty three thousand one hundred ரேஞ்சுக்கு வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் மார்க்கெட் வந்து ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே தான் மார்க்கெட் ட்ரேட் ஆயிருக்கு. அப்போ நாளைக்கு ஏதோ ஒரு சைடு மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா, ஸோ நான் இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் தான் பேங்க் NIFTY வந்து வச்சுருக்கேன். ஸோ ஏதோ ஒரு சைடு மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகுது அப்படின்னா ஒன்ஸ் மார்க்கெட் வந்து இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா பேங்க் NIFTYயில் இந்த லோவை டச் பண்ணும். அதாவது ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டின்ற ரேஞ்சு டச் பண்ணும். இதையும் மார்க்கெட் பிரேக் ஆகி டவுன் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக ஃபிஃப்டி டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ கால் சைடு நம்ம கன்சிடர் பண்ணும்போது இன்னையோட ஹை இன்னைக்கு ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்குது. ஸோ இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் ஃபர்தராக இந்த பாக்ஸோட high so fifty three thousand eight செவன்ட்டின்ற range இருக்கும். இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட்ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் நாளைக்கு பேங்க் NIFTY பாருங்கள், இந்த பாக்ஸை பிரேக் பண்ணி மார்க்கெட் கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக நீங்கள் வந்து ஷார்ட் போகலாம். பட் லாங் நிறைய பாயிண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணாதீங்க. நீங்கள் ஷார்ட் போகும்போது ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஹோல்டிங்கில் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா லாஸை தான் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பாக்ஸை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் டவுனில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குன்னா நெக்ஸ்ட் லெவல் இந்த ஃபிஃப்டி டூ தௌசண்ட் எயிட் ஃபிஃப்டின்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ மார்க்கெட் இல்லை, மார்க்கெட் வந்து கால் சைடு தான் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து இந்த ரேஞ்சில், அதாவது இந்த இந்த ஹையை பிரேக் பண்ணி மார்க்கெட் சஸ்டெயின் ஆகணும். ஸோ இதையும் பிரேக் பண்ணி மார்க்கெட் வந்து கால் சைட் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குன்னா ஃபர்தராக வந்து fifty three eight hundred range இருக்கும். ஸோ இதையும் பிரேக் பண்ணி, ஏன்னா த்ரீ டேஸ் வந்து கண்டினியூஸ் ஒரு ரேஞ்ச் பவுண்டுக்குள்ளே இருக்குது. அதனால நாளைக்கோ ஆர் ஃப்ரைடேவோ நல்ல ஒரு மூமெண்ட் இருக்கும் அப்படின்றது தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ ரெண்டு சைடு இந்த பாக்ஸை பிரேக் பண்ணால் ஏதோ ஒரு சைடு நல்ல ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் இருக்கும். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ லைவ் மார்க்கெட்டில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நான் Telegramல அப்டேட் பண்ணுறேன். Telegram லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் Telegramல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand six fifty. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand eight seventy. So சப்போர்ட்டாக நான் கன்சிடர் பண்ணுறது இந்த பாக்ஸை பிரேக் பண்ணும்போது fifty three thousand three hundred. Next level பார்த்தோம் அப்படின்னா fifty three thousand one fifty. So இதையும் பிரேக் பண்ணால் தான் next level fifty two thousand eight ஃபிஃப்டின்ற range இருக்கும். ஸோ இதுதான் பேங்க் நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். பின் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நான் Telegramல உங்களுக்கு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளோட சேனல் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் நம்மளோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக அண்ட் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.